Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். 2026 ஒதுக்கீட்டு சட்ட மூலத்துக்கு அமைச்சரவை ஒப்புதல். யாழில் அடையாளம் காணப்பட்டுள்ள டெங்கு நோயாளிகள் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. யாழ் கலட்டி சந்தியில் வாள்வெட்டு, இளைஞன் படுகாயம். பலப்பிட்டியவில் துப்பாக்கிச் சூடு, தொடரும் விசாரணை. அதிவேகத்தால் பறிபோன சிறுவனின் உயிர். வாவியில் நீராடிய நபர் திடீரென நீரில் மூழ்கி உயிரிழப்பு. கெஹல் பத்ர பத்மே உள்ளிட்டோர் இந்தோனேசியாவில் கைதாகும் பரபரப்பு வீடியோ. வெளிநாடொன்றில் வெடித்த வன்முறை, இலங்கையர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கொழும்பு பல்கலைக்கழக மாணவி மீது துன்புறுத்தல், ஒருவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். 2026 நிதியாண்டுக்கான வரைவு ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிட்டு ஒப்புதலுக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதனை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். 2026 நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு கடந்த ஜூலை 1ஆம் தேதியன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. அதற்கமைய சட்ட வலைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள 2026 நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்திற்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. குறித்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் பாராளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. யாழ் மாவட்டத்தில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 937 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு இதுவரையில் டெங்கு நோயினால் இறப்புகள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் யாழில் பருவமழை காலம் ஆரம்பிக்க இருப்பதால் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை மாவட்ட மட்டத்தில் ஒருங்கிணைக்கும் நோக்குடன் கடந்த செப்டம்பர் 4ஆம் தேதி மாவட்ட டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டம் இடம்பெற்றது. இதன் அடுத்த கட்டமாக பிரதேச செயலாளர் தலைமையில் பிரதேச டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டங்களும், கிராம சேவையாளர் தலைமையில் கிராம மட்ட டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டங்களும் எதிர்வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் இடம்பெறும். பொதுமக்கள் மத்தியில் டெங்கு கட்டுப்பாடு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் பல்வேறு நிறுவனங்களிலும் டெங்கு விழிப்புணர்வு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படவுள்ளன என தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் இன்று காலை யாழ்ப்பாணம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கலட்டி சந்தியில் இடம்பெற்றுள்ளது. ஹயஸ் ரக வாகனத்தில் வந்த கும்பலொன்று மோட்டார் சைக்கிளில் சென்ற குறித்த நபரை மோதி விழுத்திவிட்டு அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றது. இந்நிலையில் கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்த விசாரணை யாழ்ப்பாணம் காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. பலப்பிட்டிய கீனோப்புட்டிய வீதியில் உள்ள பெட்டிவத்த பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இன்று பிற்பகல் நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அம்பலாங்கொடை காவல்துறையினர் தெரிவித்தனர். அத்துடன் பாதிக்கப்பட்ட நபர் பலப்பிட்டிய மகளதுவ பகுதியைச் சேர்ந்த பெட்டா என்ற நபர் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இவர் கிரிக்கெட் வீரர் தம்மிக்க நிரோஷனவின் கொலையில் முக்கிய சந்தேக நபர் என்றும் அவர் இன்று பலப்பிட்டிய நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் கலந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நீதிமன்றில் இருந்து வாடகை முச்சக்கர வண்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் அவரை சுட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். காலி உடுகமுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் 16 வயதுடைய சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதிக வேகத்தில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற சிறுவன் படுகாயமடைந்துள்ள நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வாவியில் நீராடி கொண்டிருந்த நபர் ஒருவர் திடீரென நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் அம்பாறையில் பண்டாரத்துவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நவகிரியாவ வாவியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் மாபலகம பகுதியைச் சேர்ந்த 50 வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்தனர். நண்பர்களுடன் இணைந்து நவகிரியாவ வாவியில் நீராடி கொண்டிருந்த போது திடீரென நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பண்டாரத்துவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
குற்றவாளிகளை கெகல் பத்திர பத்மே உட்பட ஐவர் இந்தோனேசியாவில் கைதாகும் போது எடுக்கப்பட்ட முழுமையான வீடியோ கிடைக்கப்பெற்றுள்ளது. கெகல் பத்திர பத்மே மற்றும் குடுகுல் நிலங்க முதலில் கைது செய்யப்படுகின்றார். பின்னர் கமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன் மற்றும் தெம்பே லகிரு ஆகியோர் கைது செய்யப்படுகின்றனர். இந்தோனேசியாவில் தலைமறைவாக இருந்தபோது இந்த குற்றவாளிகள் சர்வதேச போலீசாரின் உதவியுடன் இந்தோனேசிய போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதற்கான பரபரப்பு வீடியோவை தற்போது வெளியாகியுள்ளது. நேபாளத்தில் தங்கியுள்ள இலங்கையர்கள் தொடர்பான தகவல்களை நேபாளத்தில் உள்ள இலங்கை தூதரகம் தொடர்ந்து ஆராய்ந்து வருவதாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. தலைநகர் காத்மண்டுவில் நடந்த போராட்டங்களால் நேபாளத்தில் உள்ள எந்த இலங்கையர்களுக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் அரசுக்கு எதிராக இளைஞர்களினால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதனால் நாடாளுமன்றங்களுக்கு தீ வைக்கப்பட்டு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. நேபாளத்தில் உள்ள பெரும்பாலான இளைஞர்கள் மாணவர் விசாவில் உள்ளனர் என்று வெளியுறவு அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நேபாள தலைநகர் காத்மண்டுவில் நடந்த போராட்டங்கள் இப்போது வன்முறையாக மாறியுள்ளன. ஊரடங்கு உத்தரவு விதிக்கப்பட்ட போதிலும் நடத்தப்பட்ட போராட்டங்களின் போது பிரதமர் ஒலியின் வீடு, ஜனாதிபதி ராம் சந்திர போதரின் வீடு, ஆளும் நேபாள காங்கிரஸ் கட்சியின் அலுவலகம் மற்றும் பிற அரசியல்வாதிகள் குழுவின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் அந்நாட்டின் விமான நிலையமும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. 26 சமூக ஊடக வலைதளங்களை தடை செய்வதற்கான அரசாங்கத்தின் முடிவுக்கு எதிராக நேபாள தலைநகர் காத்மண்டுவில் உள்ள நாடாளுமன்றத்தின் முன் போராட்டங்கள் தொடங்கின. சமூக ஊடக தடைக்கு எதிராக வீதிகளில் இறங்கியவர்களில் பெரும்பாலானோர் புதிய தலைமுறையைச் சேர்ந்த இளைஞர்கள் என்று கூறப்படுகிறது. போராட்டங்கள் காரணமாக 25 பேர் கொல்லப்பட்ட பிறகு நேபாள பிரதமர் KP Sharma ஒலி தனது பதவியை விட்டு ராஜினாமா செய்துள்ளார். ஹொரணையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்தில் 27 வயதுடைய கொழும்பு பல்கலைக்கழக மாணவியொருவரை துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை கருவாத்தோட்டம் போலீசார் கைது செய்தனர். பாதிக்கப்பட்ட பெண்ணின் பின்னால் அமர்ந்திருந்த சந்தேக நபர் பலமுறை தகாத முறையில் அவரை தொட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பேருந்தில் இருந்த போலீஸ் அதிகாரி ஒருவர் அவரை பிடித்து அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளதாக கூறப்படுகிறது. சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதர்கம முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட நிலையில் அவரை தலா 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளை செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வழக்கு மேலதிக விசாரணைக்காக எதிர்வரும் டிசம்பர் 1ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.